வணக்கம். நாம் ஆசைப்பட்டது நடக்க வேண்டும் என்ற எண்ணம் நம் அனைவருக்குமே உண்டு. 12 ராசியில் 27 நட்சத்திரங்கள் உள்ளது. இதில் நாம் எண்ணியதை நடக்க அவரவர் எந்த நாள் கோவிலுக்கு சென்று எப்படி வழிபட வேண்டும் என்று ஜோதிடத்தில் ஒரு தாந்திரிக முறை உள்ளது. இதை நாம் பின்பற்றினாலே போதும், நம் எண்ணியது எல்லாமே நமக்கு கிடைக்கும். மேஷ ராசியின் அதிபதி செவ்வாய். ராசி அதிபதிக்குரிய தெய்வம் முருகப்பெருமான். இந்த ராசிக்காரர்கள் செவ்வாய் பகவானையும் முருகப்பெருமானையும் வழிபடலாம். இந்த ராசியில் சேர்ந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் சங்கடகர சதுர்த்தி தினத்தில் விநாயகருக்கு அருகம்புல் மாலை அணிவித்து தேங்காயும் வெல்லமும் கலந்து செய்த நைவேத்தியம் செய்து வழிபடுவது சிறந்த பரிகாரம். பரணி நட்சத்திரக்காரர்கள் வெள்ளிக்கிழமைகளில் ராகு காலத்தில் துர்கா தேவிக்கு செவ்வரளி பூ மாலை அணிவித்து சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் செய்து வழிபடலாம். கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் ஞாயிறு அன்று சூரிய பகவானுக்கு செம்பருத்தி மாலை அணிவித்து வெல்லம், கோதுமை, பால் சேர்த்து செய்த பொங்கலை நைவேத்தியம் செய்து பிரதோஷ காலத்தில் நந்தி தேவருக்கு அருகம்புல் மாலை அணிவித்து சிவப்பரிசியும் வெல்லமும் கலந்த காப்பரிசி நைவேத்தியமாக செய்து வழிபடலாம். ரிஷப ராசியின் அதிபதி சுக்கிரன். ராசியின் அதிபதிக்குரிய தெய்வம் மகாலட்சுமி. எனவே இந்த ராசிக்காரர்கள் இந்த தெய்வங்களை வழிபடுவதால் சுக்கிர யோகம் உண்டாகும். கிருத்திகை நட்சத்திரத்தில் சேர்ந்தவர்கள் கிருத்திகை நாளில் கார்த்திகேய கடவுளுக்கு அர்ச்சனை செய்து வழிபடுவதால் கஷ்டங்கள் எல்லாமே நீங்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் சேர்ந்தவர்கள் திங்கட்கிழமைகளில் சந்திரனுக்கு வெள்ளரளி மாலை அணிவித்து கற்கண்டு பொங்கல் படைத்து வழிபட வேண்டும். அதேபோல் ரோகிணி நட்சத்திரக்கு உரிய கடவுளான பிரம்மதேவருக்கு மஞ்சள் காப்பு சாத்தி மஞ்சள் நிற பூக்களால் அர்ச்சனை செய்து வழிபட்டால் நன்மைகள் நடக்கும். மிருகசீஷணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் செவ்வாய் பகவானுக்கு செவ்வரளி பூக்களால் அர்ச்சனை செய்து சர்க்கரை பொங்கல் நைவேத்தியமாக செய்து வழிபடலாம். நட்சத்திரத்துக்குரிய தெய்வமான சந்திரனை வழிபடுவதால் சந்தோஷம் உண்டாகும். மிதுன ராசியின் அதிபதி புதன். புதனுக்கு உரிய தெய்வம் விஷ்ணு. மிதுன ராசியில் பிறந்தவர்கள் புதன்கிழமைகளில் புதனுக்கு பச்சை வஸ்திரம், மறிக்கொழுந்து மாலை சாத்தி பச்சை பயிறு சுண்டல் நைவேத்தியமாக செய்து வழிபட்டால் புதன்கிழமைகளில் மகாவிஷ்ணுவுக்கு துளசி மாலை அணிவித்து பாசி பருப்பு பாயாசம் நைவேத்தியம் செய்தும் வழிபடலாம். மிருகசீஷண நட்சத்திரக்காரர்கள் செவ்வாய் பகவானுக்கு செந்நிற வஸ்திரமும் செவ்வரளி மாலையும் சமர்ப்பித்து வழிபட வேண்டும். பௌர்ணமி தினங்களில் வெள்ளரளி மலர்களை சந்திரனுக்கு அர்ச்சனை செய்து வழிபடுவது விசேஷ பலனை தரும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் ராகு பகவானுக்கு மந்தாரை மலரால் அர்ச்சனை செய்து கருப்பு உளுந்தும் வெல்லமும் சேர்த்து செய்த பாயாசத்தை நைவேத்தியமாக செய்து வழிபடலாம். பைரவருக்கு நெய் தீபம் ஏற்றி உளுந்தினால் செய்த வடையை நைவேத்தியமாக செய்தும் வழிபடலாம். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள் குரு பகவானை வழிபடுவதுடன் தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் நிற பூக்களால் அர்ச்சனை செய்து வழிபடலாம். கடக ராசியின் அதிபதி சந்திரன். சந்திரனுக்குரிய தெய்வம் அம்பிகை. இந்த ராசிக்காரர்கள் சந்திரனுக்கு வெண்பட்டு கற்கண்டு சாதம் சமர்ப்பித்து வழிபடுவதுடன் திங்கட்கிழமைகளில் அம்பிகைக்கு குங்குமத்தால் அர்ச்சனை செய்து சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் செய்து வழிபட்டால் மிக விசேஷமாக இருக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் குரு தரிசனம் செய்வது சிறப்பு. மேலும் பிரம்மதேவருக்கு மஞ்சள் காப்பு சாத்தி கொண்டை கடலை சுண்டல் நைவேத்தியம் செய்து வழிபடலாம். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சனீஸ்வர பகவானுக்கு கருப்பு வஸ்திரம் அணிவித்து நீல நிற மலர்களால் அர்ச்சனையும் எள்ளு சாதமும் நைவேத்தியமும் செய்து வழிபடுவது நன்மை தரும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நவகிரகங்களின் புதன் பகவானுக்கு மறிக்கொழுந்து கொண்டு அர்ச்சனை செய்து பச்சை பயிர் சுண்டல் நைவேத்தியம் செய்து வழிபடலாம். வெள்ளிக்கிழமைகளை நாகங்களுக்கு பால் அபிஷேகம் செய்து சர்க்கரை பொங்கல் நைவேத்தியமும் செய்யலாம். சிம்ம ராசிக்காரர்கள் சிவனாரையும் ராசியின் அதிபதியான சூரியனையும் வழிபடுவதால் விசேஷ பலன்கள் உண்டாகும். இவர்கள் ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரிய பகவானுக்கு ஆரஞ்சு நிற வஸ்திரம் அணிவித்து செம்பருத்தி மலர்களால் அர்ச்சனையும் கோதுமை ரவையுடன் பாலும் சர்க்கரையும் கலந்து செய்த பாயாசத்தை நைவேத்தியமாக செய்து வழிபடலாம். அஷ்டமி அன்று கால பைரவரை வழிபடுவது மிக விசேஷம். இந்த ராசியில் சேர்ந்த மகம் நட்சத்திரக்காரர்கள் சங்கடகர சதுர்த்தி அன்று விரதம் இருந்து விநாயகருக்கு அருகம்புல் மாலை அணிவித்து வழிபடுவது விசேஷமாகும். நட்சத்திரத்துக்குரிய சுக்கிரனுக்கு வெள்ளிக்கிழமைகளில் வெண்தாமரை பால் பொங்கல் சமர்ப்பித்து வழிபட்டால் நன்மைகள் உண்டாகும். பூரம் நட்சத்திரக்காரர்கள் சுக்கிரனுக்கு மொச்சை பயிறு சுண்டல் சமர்ப்பித்து வழிபட வேண்டும். வெள்ளிக்கிழமைகளில் அம்பிகைக்கு குங்கும அர்ச்சனையும் பாலன்னமும் நைவேத்தியமும் செய்து வழிபடலாம். உத்திர நட்சத்திரக்காரர்கள் ஞாயிறு அன்று ராகு காலத்தில் வீரபத்ரர் அல்லது சரபமூர்த்திக்கு இளநீர் அபிஷேகம் செய்து வெண்பொங்கல் நைவேத்தியம் செய்து வழிபடலாம். கன்னி ராசியின் அதிபதி புதன். புதனுக்குரிய தெய்வம் மகாவிஷ்ணு. கன்னி ராசியில் பிறந்தவர்கள் புதன் பகவானுக்கு மறிக்கொழுந்தால் அர்ச்சனை செய்து பச்சை பயிறு பாயாசம் நைவேத்தியம் செய்து விஷ்ணுவுக்கு துளசி மாலை அணிவித்து வழிபடுவது விசேஷம். இந்த ராசியில் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சூரிய பகவானை வழிபடுவதுடன் வீரபத்ரர் அல்லது சரபேஸ்வரருக்கு பன்னீர் அபிஷேகம் செய்து எலும்பிச்சை சாதம் நைவேத்தியமாக செய்து வழிபடலாம். அஸ்தத்தில் பிறந்தவர்கள் திங்கட்கிழமைகளில் சந்திரனுக்கு பால் அபிஷேகமும் சர்க்கரை பொங்கல் நைவேத்தியமும் செய்து வழிபடுதல் வேண்டும். அதே போல நட்சத்திரத்துக்குரிய ஸ்ரீ காயத்ரி தேவிக்கு வெண்பட்டு அணிவித்து பாலன்னம் நைவேத்தியம் செய்தும் வழிபடலாம். சித்திரையில் பிறந்தவர்கள் செவ்வாய்க்கிழமைகளில் அங்காரக பகவானுக்கு செந்நிற வஸ்திரம் சாத்தி துவரம் பருப்பு அரிசியும் சேர்த்து செய்த பொங்கலை நைவேத்தியமாக செய்து வழிபடலாம். சனிக்கிழமைகளில் சக்கரத்தாழ்வாருக்கு துளசி மாலை அணிவித்து தயிரன்னம் நைவேத்தியம் செய்து வழிபடுவது அளவற்ற நன்மைகள் தரும். துலாம் ராசிக்காரர்கள் வெள்ளிக்கிழமைகளில் சுக்கிரனுக்கு முல்லை மலர் அணிவித்து கஜலட்சுமிக்கு செந்தாமரை மலரால் அர்ச்சனை செய்து வழிபட்டால் நன்மைகள் பெருகும். இந்த ராசியில் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் செவ்வாய் பகவானுக்கு செவ்வரளி மாலை அணிவித்து துவரம் பருப்பு சுண்டல் நைவேத்தியம் செய்து வழிபடுவது, சனிக்கிழமைகளில் சக்கரத்தாழ்வாரை வழிபடுவதும் நலம் சேர்க்கும். சுவாதியில் பிறந்தவர்கள் செவ்வாய்க்கிழமையில் ராகு கால வேளையில் துர்க்கை அல்லது காளி தேவிக்கு அரளிப்பூவால் அர்ச்சனை செய்து சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் செய்து வழிபடவும். அதேபோல் சனிக்கிழமைகளில் நரசிம்ம மூர்த்திக்கு வானகம் நைவேத்தியம் செய்து வழிபடுவதும் அளவற்ற நன்மைகளை அருளும். விசாகத்தில் பிறந்தவர்கள் வியாழக்கிழமைகளில் பிரம்மதேவருக்கு மஞ்சள் காப்பு சாத்தி மஞ்சள் சாமந்தியால் அர்ச்சனை செய்து வழிபடுவது நன்மைகள் தரும். விசாக நட்சத்திர நாளில் முருகப்பெருமானுக்கு பஞ்சாமிர்தம் அபிஷேகமும் ரோஜா மலர்களால் அர்ச்சனையும் செய்து வழிபடுவது நன்மைகள் தரும். விருச்சக ராசியில் பிறந்தவர்கள் செவ்வாய் பகவானை வழிபடுவதுடன் செவ்வாய்க்கிழமையும் சஷ்டியும் இணைந்து வரும் நாளில் முருகப்பெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்து பஞ்சாமிர்தம் சமர்ப்பித்து வழிபடுவது சிறப்பு. இந்த ராசியில் விசாகத்தில் பிறந்தவர்கள் வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் ஆடை சாத்தி கொண்டை கடலை சுண்டல் நைவேத்தியம் செய்து வழிபட்டால் நன்மைகள் உண்டாகும். அனுஷ்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை அணிவித்து சர்க்கரை பொங்கல் நைவேத்தியமாக செய்து வழிபடலாம். அதேபோல் அனிஷ்டம் நட்சத்திரத்தில் வரும் நாளில் ஐயப்பனுக்கு நெய் தீபம் ஏற்றி சர்க்கரை பொங்கல் நைவேத்தியமாக செய்தால் நன்மைகள் உண்டாகும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புதன்கிழமைகளில் மகாவிஷ்ணுவுக்கு துளசி மாலை அணிவித்து பாசிப்பருப்பும் வெல்லமும் சேர்த்து செய்த பாயாசத்தை நைவேத்தியமாக செய்து வழிபடுவதும் நல்லது. அத்துடன் ஸ்ரீ வராகமூர்த்தியை தரிசித்து வழிபட வெற்றிகள் கிடைக்கும். தனுஷ் ராசியில் பிறந்தவர்கள் வியாழக்கிழமைகளில் நவகிரகங்களில் குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் அணிவித்து மஞ்சள் சாமந்தியால் அர்ச்சனை செய்து வழிபடுவது நல்லது. பிரம்மதேவருக்கு மஞ்சள் காப்பு சாத்தி பால் பாயாசம் நைவேத்தியம் செய்து வழிபடுவது நல்லது. இந்த ராசியில் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சதுர்த்தி தினத்தில் விநாயகருக்கு அருகம்புல் மாலை அணிவித்து மோதகமும் சுண்டலும் நைவேத்தியமும் செய்து வழிபடலாம். சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயருக்கு வடை மாலை அணிவித்து வழிபடலாம். இதனால் சகல தோஷங்களும் விலகும். பூராடத்தில் பிறந்தவர்கள் வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி தாயாருக்கு செந்தாமரை மாலை அணிவித்து பாலன்னம் நைவேத்தியமாக செய்து வழிபடுவது விசேஷம். வீரபத்ரர் வழிபாடும் நன்மைகள் தரும். உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பிரம்மதேவருக்கு கற்கண்டு சேர்த்து காய்ச்சிய பாலும் கோயில் பிரகாரத்தில் கன்னி மூலையில் இருக்கும் விநாயகர் பெருமானுக்கு வெள்ளருகு மாலையும் சுண்டலும் சமர்ப்பித்து வழிபடுவது மிக நன்மைகள் தரும். மகர ராசியில் பிறந்தவர்கள் சனிக்கிழமைகளில் மகா கணபதிக்கு அருகம்புல் மாலை அணிவித்து சுண்டலும் நைவேத்தியமாக செய்து வழிபடுவது நல்லது. நவகிரகங்களில் சனி பகவானுக்கு கருப்பு நிற வஸ்திரம் அணிவித்து நீல நிற மலர்களால் அர்ச்சனை செய்து எள்ளெண்ணம் நைவேத்தியமாக செய்தும் வழிபடலாம். இந்த ராசியில் உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சங்கடஹர சதுர்த்தி வரும் நாளில் விநாயகருக்கு அபிஷேகம் செய்து எள்ளும் வெல்லமும் சேர்த்து செய்த நைவேத்தியத்தை செய்து வழிபடலாம். திருவோணத்தில் பிறந்தவர்கள் திங்கட்கிழமைகளில் சந்திர பகவானுக்கு வெள்ளை வஸ்திரம் அணிவித்து பால் பாயாசம் நைவேத்தியமாக செய்து முல்லை மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபடவும். புதன்கிழமைகளில் ஹயக்ரீவருக்கு தயிரன்னம் நைவேத்தியம் செய்து வழிபட வேண்டும். அவிட்டத்தில் பிறந்தவர்கள் செவ்வாய் பகவானை வழிபடுவதுடன் புதன் மற்றும் சனிக்கிழமைகளில் மகாவிஷ்ணுவுக்கு துளசி தளத்தால் அர்ச்சனை செய்து சர்க்கரை பொங்கல் நைவேத்தியமாக செய்து வழிபடலாம். கும்ப ராசியில் பிறந்தவர்கள் சனிக்கிழமைகளில் நவக்கிரகங்களில் சனி பகவானுக்கு கருநீல வஸ்திரம் அணிவித்து நீல நிற மலர்களால் அர்ச்சனை செய்து எள் சேர்த்த தயிரெண்ணம் நைவேத்தியமாக செய்து வழிபடுவது நல்லது. மேலும் சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் காப்பு சாத்தி வடை மாலை அணிவித்து அர்ச்சனை செய்து வழிபடலாம். அவிட்டத்தில் பிறந்தவர்கள் செவ்வாய் பகவானை வழிபடுவதுடன் புதன்கிழமைகளில் பெருமாளுக்கு துளசி தளத்தால் அர்ச்சனை செய்து சர்க்கரை பொங்கல் நைவேத்தியமாக செய்து வழிபடுவது நல்லது. சதயத்தில் பிறந்தவர்கள் ஞாயிற்றுக்கிழமை ராகு கால வேளையில் காளி தேவிக்கு செவ்வரளி மலர்களால் அர்ச்சனையும் சர்க்கரை பொங்கல் நைவேத்தியமும் செய்து வழிபடலாம். கால சம்ஹார மூர்த்திக்கு அர்ச்சனை செய்து வழிபடுவதாலும் நன்மைகள் அதிகரிக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்தி மஞ்சள் வஸ்திரம் அணிவித்து சாமந்தி மலர்களால் அர்ச்சனையும் கொண்டை கடலை சுண்டல் நைவேத்தியமும் செய்து வழிபட்டால் நன்மைகள் உண்டாகும். மீன ராசியில் பிறந்தவர்கள் வியாழக்கிழமைகளில் குரு பகவானுக்கு மஞ்சள் சாமந்தி மாலை சமர்ப்பித்து வழிபடுவதுடன் பிரம்மதேவருக்கு மஞ்சள் காப்பு சாத்தி பொன்னிற மலர்களால் அர்ச்சனையும் பால் பொங்கல் நைவேத்தியமும் செய்து வழிபடுவது நன்மைகள் தரும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நவகிரகங்களில் குரு பகவானை வழிபடுவதுடன் திங்கட்கிழமைகளில் பிரதோஷ காலத்தில் நந்தி தேவருக்கு அருகம்புல் மாலை அணிவித்து சிவப்பரிசியும் வெல்லமும் கலந்த காப்பரிசியை நைவேத்தியமாக செய்து வழிபடலாம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி எள்ளு சாதம் நைவேத்தியமாக செய்து வழிபட்டால் நன்மைகள் அதிகரிக்கும். திங்கட்கிழமைகளில் லிங்கோதபவ மூர்த்திக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடுவதும் நன்மைகள் தரும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புதன்கிழமைகளில் பெருமாளுக்கு சர்க்கரை பொங்கல் நைவேத்தியமாக செய்து வழிபடலாம். புதன் பகவானுக்கு பச்சை நிற வஸ்திரம் சாத்தி மறிக்கொழுந்து அர்ச்சனையும் பச்சை பயிறு சுண்டல் நைவேத்தியமும் செய்து வழிபட்டால் நன்மைகள் உண்டாகும். இவ்வாறு ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களும் முடிந்தவர்கள் மாதம் ஒரு முறை அல்லது வருடத்திற்கு ஒரு முறை இவ்வாறு வணங்கி வந்தால் நாம் எண்ணியது எல்லாமே நடைபெறும். நன்றி.